அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளம் அறிவியல் பயிலும் மாணவர்கள் தங்களது இறுதி ஆண்டின் போது 90 நாட்கள் கிராமங்களில் தங்கி ஊரக அனுபவ பயிற்சி பெறுவர். இந்த 90 நாட்களில் 60 நாட்கள் விவசாயிகளோடும், 10 நாட்கள் விரிவாக்க அலுவலர்களோடும், 10 நாட்கள் அரசு சாரா நிறுவனங்களோடும், மீதமுள்ள 10 நாட்கள் வேளாண் தொழில் நிறுவனங்களோடும் தம்மை இணைத்து கொண்டு ஊரக அனுபவ பயிற்சி பெறுவர். இப்பயிற்சியின் போது விவசாயிகளின் சமூக பொருளாதார சூழல், கிராம பிரச்சினைகள், அவற்றை அணுகும் முறைகள், விவசாயிகளின் பாரம்பரிய தொழில்நுட்பங்கள், இயற்கை வேளாண்மை முறைகள், வேளாண் வணிகம் மற்றும் லாபகரமான விவசாயத்திற்கேற்ற திட்டங்கள் தீட்டுதல் போன்றவற்றில் நேரடி அனுபவ பயிற்சி பெறுவர். அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் மாணவ மாணவிகள் திருவண்ணாமலை, விழுப்புரம், சேலம், கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள வேளாண் ஆராய்ச்சி நிலையங்கள் மற்றும் வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் தங்கி இத்தகைய பயிற்சிகளை பெற்று வருகின்றனர். நமது நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மாவட்டம் அத்தியந்தல் கிராமத்தில் உள்ள சிறுதானிய மகத்துவ மையத்தில் தங்கி பயிற்சி பெறும் மாணவியர்கள் தாங்கள் கற்றுக்கொண்ட தொழில்நுட்பங்களான நெல்லில் இலை வண்ண அட்டை உபயோகம், வாழையில் கூன்வண்டு மேலாண்மை, உயிர் உர விதை நேர்த்தி, கரும்பு கரணை நேர்த்தி, தென்னை டானிக் உபயோகம், இனக்கவர்ச்சி பொறி உபயோகம், நெல்லில் நல்விதை தேர்வு, மஞ்சள் ஒட்டுப்பொறி உபயோகம், வேப்பெண்ணெய் கரைசல் மூலம் பூச்சி மேலாண்மை மற்றும் 3G கரைசல் உபயோகம் போன்றவற்றை பற்றி இங்கு செயல் விளக்கம் செய்து காட்டுகின்றனர். இவ்வாறு வயல்வெளியில் பயிற்சி பெறும் மாணவிகள் வேளாண்மை விரிவாக்கத்தில் பெரும் பங்கு வகிப்பார்கள் என்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கும் செய்தி அல்லவா?
அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சனூரில் அமைந்துள்ள அரசு வேளாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் படிக்கும் 4ஆம் ஆண்டு மாணவி. எனது பெயர் ஆர். பிரேமிகா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேப்பெண்ணெய் கரைசல் எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த முறை எதுக்கு அப்படின்னா, எளிய முறையில் பயிர்களை தாக்கும் பூச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தண்ணி கூட எண்ணெயை கலந்தா என்றைக்குமே அது வந்து ஒட்டாது, மேலே மிதக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த காதி சோப்பை வந்து கலந்து கரைசல் வந்து தயாரிக்க போகிறோம். இது எப்படி தயாரிக்கிறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு 1 லிட்டர் தண்ணியில் 5 ml வேப்பெண்ணெயை வந்து நம்ம கலந்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1 லிட்டர் தண்ணியில் வந்துட்டு 5 ml வேப்பெண்ணெயை வந்து நம்ம கலந்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம காதி சோப் கரைசலையும் தயார் பண்ணியாச்சு. இது எப்படின்னா 2 மில்லி இன் 1 லிட்டர் தண்ணியில் வந்துட்டு நம்ம வந்து கலந்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து கலக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் வந்து நல்லா கலந்துருச்சு தண்ணி கூட. இந்த கரைசலை வந்துட்டு டேங்க்ல ஃபில் பண்ணி நம்ம வந்து பயிர்களில் வந்து தெளிக்கணும். பயிர்களுக்கு தெளிப்பது மூலம் பூச்சி வந்து தாக்கம் வந்து குறையும், நமக்கு வந்துட்டு பயிர்களும் நல்லா வளரும். இந்த கரைசலை வந்து நம்ம எளிமையாக தயார் பண்ணிடலாம். இது வந்து வேப்பெண்ணெய், இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் தான். இது வந்து காதி சோப், இதோட விலை பார்த்தீங்கன்னா 60 ரூபாய். இது எல்லா கடையிலையும் கிடைக்கும். இது கண்டிப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணிங்கன்னா பூச்சி தாக்கம் வந்து குறையும், நமக்கு பயிர்களும் நல்லா வந்து வளரும். படைப்பவன் மட்டும் கடவுள் அல்ல, பிறருக்காக உழைப்பவனும் கடவுள்தான் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் பிரின்சிலிடியா. நான் திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சனூர்ல இருக்க அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம்ல பயிலும் 4ஆம் ஆண்டு மாணவி. நான் இன்னைக்கு என்ன பண்ணி காட்ட போறேன் அப்படின்னா, 3G கரைசல் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பண்ணி காட்ட போறேன். இப்போ வந்து ரசாயன உரங்கள் அதெல்லாம் நம்ம அதிகமாக பயன்படுத்துறதுனால நம்மளோட மண் வளம் பாதிக்கப்படுது, நம்ம பயிர்களில் நிறைய ரசாயனம்லாம் வந்து சேருது. இதனால நம்ம உடல் நலமும் அதிகமாக பாதிக்கப்படுது. அதனால இப்போ நிறைய பேர் இயற்கை உரத்துக்கும் இயற்கை பூச்சி விரட்டிகளுக்கும் மாறிட்டு வராங்க. இயற்கை வேளாண்மைக்கும் நிறைய பேர் மாறிட்டு வராங்க. அப்படி இயற்கை வேளாண்மையில ஒரு சிறந்த பூச்சி விரட்டியா இருக்கிறது தான் இந்த 3G கரைசல். இந்த 3G கரைசலுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, இந்த இஞ்சி, பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய், இது மூணும் நம்ம கிட்டே இருக்கிறது. நம்ம எங்கேயும் போய் வெளியவும் வாங்க தேவையில்லை. இதை மட்டுமே வச்சு நம்ம இதை வந்து இந்த 3G கரைசலை பண்ணலாம். சரி, இதுக்கு எப்படி 3G கரைசல் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, 3G கரைசல் இதில் பயன்படுத்துகிற நம்ம இஞ்சிக்கு ஆங்கிலத்தில் ஜிஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, பூண்டுக்கு கார்லிக் அப்படின்னு சொல்லுவாங்க, பச்சை மிளகாக்கு கிரீன் சில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பொருட்களோட ஆங்கில எழுத்துலையும் முதல் எழுத்து ஜி அப்படின்றதுல தான் ஆரம்பிக்குது. அதனாலதான் இது 3G கரைசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இது எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சு நம்ம வந்து கோமியத்தோட சேர்ந்து கலந்து அடிக்கலாம். சரி, இதனால நமக்கு என்னென்ன பயன் அப்படின்னா, இப்போ இதுல இஞ்சி அரைச்சி நம்ம கோமியத்தோட கலக்கிறோம். இந்த இஞ்சி வந்து ஒரு சிறந்த பூஞ்சான கொல்லியா இருக்கு. அது மட்டும் இல்லாம வெள்ளை ஈ, அஸ்வினி, அப்புறம் காய்ப்புழு, இது எல்லாத்தையுமே இந்த இஞ்சி வந்து நல்லா கட்டுப்படுத்தும். பூண்டுல அலிசின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்கு. இந்த வேதிப்பொருள் தான் ஒரு சிறந்த பூஞ்சான கொல்லியாகவும் பூச்சி கட்டுப்பாட்டுக்காகவும் இதை பயன்படுத்துறாங்க. அப்புறம் பச்சை மிளகாய், பச்சை மிளகாயில காரத்தன்மை வந்து அதிகமா இருக்கு. அதனால பூச்சிகள் வந்து இதை சாப்பிட்றப்போ எரிச்சல் உண்டாகும் அந்த பூச்சிகளுக்கு. அப்புறம் அது முட்டையிடும் தன்மையையும் இந்த பச்சை மிளகாய் வந்து கட்டுப்படுத்துது. அதே மாதிரி தான் இந்த 3G கரைசல் வந்து பூச்சி விரட்டிக்கு மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த வளர்ச்சி ஊக்கியாகவும் நம்ம பயிர்களுக்கு வந்து இருக்கு. இப்போ இதை எப்படி பண்றது அப்படின்னு நான் காட்ட போறேன். இப்போ 3G கரைசலுக்கு வந்து இப்போ 10 லிட்டர் கோமியம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து 1/2 கிலோ இஞ்சி, 1/2 கிலோ பூண்டு, 1/2 கிலோ பச்சை மிளகாய் எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி போடணும். நான் வந்து இப்போ 1 லிட்டர் கோமியம் எடுத்திருக்கேன். அதுக்காக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காட்ட போகிறேன். இப்போ பச்சை மிளகாய் வந்து இது வந்து அரைச்சி வச்சிருக்க பச்சை மிளகாய், இதுலேருந்து நான் இப்போ கொஞ்சம் போட போகிறேன்.
1 லிட்டர் கோமியத்துக்கு ஒரு 50 கிராம் பச்சை மிளகாய் வந்து போடலாம். அடுத்து இஞ்சி வந்து அரைச்சி வச்சிருக்கு, இதே ஒரு 50 கிராம் நான் கலக்கிறேன். அடுத்து பூண்டு தனியாக அரைச்சி வச்சிருக்கு, இதையும் இதோட கலக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலக்கிடணும். இது வந்து நல்லா கலந்துட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்து இது மேலே இப்படி போட்டுடணும். இது வந்து நம்ம பக்கெட்டில் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு மண் பானையில் பண்ணால் அதை விட இது வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து இப்படி போட்டுட்டு ஒரு கயிறு எடுத்து நல்லா கட்டிடணும். அந்த மாதிரி 3G கரைசல் வந்து நம்ம செஞ்சு ஒரு துணியை மூடி கட்டி வச்சுட்டு நிழல்ல நம்ம வந்து ஒரு 24 மணி நேரம் அதை வந்து நிழல்ல வைக்கணும். ஒரு மரத்துக்கடியிலையோ இல்லை ஒரு நிழல்லையோ அதை நம்ம வந்து வச்சிடணும். அதை வச்சுட்டு நம்ம அடுத்த நாள் எடுத்து நம்ம அதை பயன்படுத்தலாம். இப்போ நான் டேங்க்கில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு 10 லிட்டர் டேங்க்குக்கு அந்த 3G கரைசல்லேருந்து ஒரு 250லேருந்து 300 ml வரைக்கும் கலந்துக்கலாம். இல்லை ஸ்ப்ரேயரில் அடிக்கிறோம், மாடி தோட்டம் இல்லை சின்ன தோட்டம் வச்சுருக்கோம், ஸ்ப்ரேயரில் அடிக்கிறோம் அப்படின்னா 1 லிட்டர் ஸ்ப்ரேயர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு 20 ml 30 ml 3G கரைசல் எடுத்து நம்ம வந்து அடிக்கலாம். இப்படிலாம் நம்ம அடித்தோன்னா நம்ம தோட்டத்தில் வந்து பூச்சிகளை நம்ம சிறந்த முறையில் கட்டுப்படுத்தலாம், நம்மளோட மகசூலும் அதிகரிக்கும்.
நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வாழவச்சனூரில் உள்ள அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் பயிலும் 4ஆம் ஆண்டு மாணவி வே சாந்தினி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாறு உறிஞ்சும் பூச்சிகளில் ஒட்டு பொறிகளோட பங்கு தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதனுடைய கூர்மையான வாயை வச்சு இலைகளிலிருந்து சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளை தான் நம்ம சாறு உறிஞ்சும் பூச்சிகள்னு சொல்றோம். சரி, என்னென்ன சாறு உறிஞ்சும் பூச்சிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அசுவினி, வெள்ளை, இலைப்பேன், அது மட்டும் இல்லாம பப்பாளியில இப்ப அதிக அளவுல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மாவு பூச்சி, இது எல்லாமே சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தாங்க. இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் எங்க அதிக அளவு காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இலையோட அடிப்பகுதியில காணப்படும், தண்டு பகுதியில காணப்படும், நுனி பகுதியில காணப்படும். அதுவும் முக்கியமா செடியோட நுனி பகுதியில தான் காணப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதுலதான் அதுக்கு தேவையான சாறு வந்து அதிக அளவுல காணப்படுது. இந்த சாறு உறிஞ்சு பூச்சிகள் வந்து எந்த தாக்கத்தை ஏற்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய நுனி பகுதிகள் வந்து தாக்கும் பொழுது காஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் இலைகள் வந்து வாடி போயிடும். நாளடைவுல வந்து வளர்ச்சி குன்றி போயிடும். அது சாறு உறிஞ்சப்பட்ட இடத்துல வந்து வெள்ளை திட்டுக்கள் காணப்படும். நாளடைவு ஆக ஆகனா செடிகள் இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். செடி இறந்தும் போயிடுங்க. இந்த சாறு உறிஞ்சு பூச்சிகள் வந்து இலைக்கு அடியில இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஏன் வந்து இலைக்கு அடியில இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தன்னை வந்து காத்து, மழை, வெயில் மற்றும் எதிரி பூச்சிகள் இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக இலையோட அடிப்பகுதியில வந்து காணப்படுது. நம்ம இதை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து நம்ம வீட்டில் நம்ம வந்து அவரை செடி போட்டிருப்போம். அந்த அவரை செடியில பார்த்தீங்கன்னா அசுவினியோட தாக்கம் வந்து அதிக அளவில் காணப்படும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எறும்பு வந்து வரிசை வரிசையாக சார சாரையாக போயிட்டு இருக்கும். ஏன் வந்து சாரையா போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நுனி பகுதியில் வந்து அந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வயிற்றுல இருந்து ஒரு தேன் போன்ற திரவத்தை வந்து சுரக்க ஆரம்பிக்குது. அதை வந்து சாப்பிட்றதுக்காக தான் அந்த எறும்புகள் வந்து வரும். அந்த தேன் போன்ற திரவம் வந்து நாளடைவில் என்ன ஆகும்னா, கேப்னோடியம் அப்படின்ற பூஞ்சானா வந்து வளர ஆரம்பிக்கும். கேப்னோடியம் அந்த பூஞ்சான் வளர ஆரம்பிச்ச உடனே அந்த இலைகள் ஃபுல்லாவே ஒரு கரியை வந்து தெளிச்சது போல காணப்படும். இதனால தாவரங்களால சுவாசிக்க முடியாது.
ஒளிச்சேர்க்கையும் ஒழுங்காக நடைபெறாது. இதனால பயிர்கள் வந்து மகசூல் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம எளிமையான முறையில் வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இது போல மஞ்சள் நிற ஒட்டுப்பொறியை பயன்படுத்தி நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். இந்த மஞ்சள் நிற ஒட்டுப்பொறியை நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. இங்கே வந்து ஒரு ஸ்டிக்கர் போல இருக்கும். அதை நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா ஒரு பசை இருக்கும். அந்த பசையில் அந்த மஞ்சள் நிறத்தினால பூச்சிகள் கவர்ந்து இழுக்கப்பட்டு பூச்சிகள் வந்து கொல்லப்படுது. இந்த மஞ்சள் நிற ஒட்டுப்பொறி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 5 பயன்படுத்தலாம். என்னென்ன பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, அசுவினி வெள்ளையை வந்து கட்டுப்படுத்தும். என்னென்ன பயிர்களுக்கு வந்து இதை பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, மலர் பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், பயிறு வகை பயிர்கள், தக்காளி, கத்தரி இது போன்ற எல்லா பயிர்களுக்கும் இந்த எளிமையான முறையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதே போல் இலை பேனை வந்து கட்டுப்படுத்த இந்த மாதிரி நீல நிற ஒட்டுப்பொறியை வந்து நம்ம பயன்படுத்தலாங்க. சரி, இது வந்து எனக்கு கடையில் கிடைக்கல, நம்ம வீட்லேயே எளிமையாக எப்படி வந்து இதை வந்து தயாரிக்கிறது, எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து நிறைய வேஸ்ட் வாட்டர் பாட்டில் இருக்கும், கார்ட்போர்ட்லாம் இருக்கும். அதில் நீங்கள் வந்து மஞ்சள் நிற கலர் பெயிண்ட்டை வந்து நீங்கள் அடித்து நீங்கள் வீட்டில் வந்து இந்த மஞ்சள் நிற ஒட்டுப்பொறியை பயன்படுத்தும் போது விளக்கெண்ணையோ இல்லை கிரீஸோ பூசி நீங்கள் வந்து வயலில் வச்சிங்க அப்படின்னா அந்த சாறு உறிஞ்சு பூச்சிகள் வந்து இந்த நிறத்தினால கவர்ந்து இழுக்கப்பட்டு கொல்லப்படுது. இது வந்து சுற்றுப்புறத்துக்கு வந்து கெடுதல் விளைவிக்காதது. இது வந்து சுற்றுப்புறத்துக்கு வந்து மிகவும் பாதுகாப்பானது தான். விவசாயிகள் வந்து ரசாயன கொல்லியை பயன்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்காது. இதுக்கான செலவு செய்ய வேண்டிய அவசியமும் அதிகமாக இருக்காது. இந்த மிக எளிமையான முறையை வந்து விவசாயிகள் வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சனூரில் அமைந்துள்ள அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் 4ஆம் ஆண்டு பயிலும் மாணவி KR Shalini. நான் வந்துட்டு வாழையில கன்று தேர்வு எப்படி செஞ்சு கன்று நேர்த்தி எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றி பேச போகிறேன். வாழை வந்துட்டு இப்போ வந்து உலகளவில் எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்தியா வந்துட்டு வாழை உற்பத்தி இப்போ வந்து உலகளவில் இந்த மாதிரி வந்து நம்ம அதிகமாக உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் வந்துட்டு அந்த வாழை கன்று வந்து எப்படி தேர்வு செஞ்சு எப்படி வந்து நம்ம நேர்த்தி பண்ணி எப்படி வந்து நடவு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். இப்போ நிறைய டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு. இப்போ திசு கல்ச்சர் அந்த மாதிரியெல்லாம் வளர்ந்துருச்சு. திசு கல்ச்சரில் வந்தால் வந்து நோய் இல்லாமல் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகள் வந்துட்டு இந்த மாதிரி வாழை கன்று தேர்வு செஞ்சு அதில் வச்சு தான் நடவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு வாழை கன்று தேர்வு எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாழை கன்று நம்ம தேர்வு செய்யறது வந்து 3 மாத வயதுடையதாக இருக்கணும். வாட்டர் சக்கர் எப்படி இருக்கும் அப்படின்னா தடிமனா கீழெல்லாம் இருக்காது, இப்படி நேராக இருக்கும். அதே போல் மேலே இலைகள் வந்து நிறையா இருக்கும். மகசூல் வந்து நமக்கு அதிகமாக கொடுக்காது. இந்த மாதிரி ஒரு ஸ்வாட் சக்கர் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே இருக்க பகுதியை வந்து சீவணும். சீவிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 20லேருந்து 30 சென்டிமீட்டர் வர அளவுக்கு வச்சுக்கணும். சீவினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது. இப்போ வெள்ளையாக இருக்கும்போது நோய்வாய்ப்படலைன்னு அர்த்தம். இப்போ இதில் ஏதாவது அங்கங்கே அழுகுன மாதிரி இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த இடத்துல பெருசாக அழுகுன மாதிரி தெரியும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது நோய்வாய்ப்பட்டதுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வியாபாரி கிட்ட வந்து நிறைய வாங்கிட்டு வருவீங்க, ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக போடுறதுக்காக நிறைய கன்று வாங்கிட்டு வருவீங்க. அதில் நோய்வாய்ப்பட்டதும் நமக்கு தரலாம். இப்போ நீங்கள் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா கன்று தேர்வு செய்யும் போது இந்த மாதிரி நீங்கள் சீவும் போது இதில் பார்த்தோன்னா கருப்பு கலரில் பெருசாக இருக்கும். அந்த அழுகல் நோய் அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி கண்டுபிடிச்சி நம்ம வந்துட்டு முன்னாடியே தூக்கி போடுறதுனால நமக்கு வந்துட்டு பின்னாடி வந்து நமக்கு கஷ்டப்பட தேவையில்லை.
இதுக்கப்புறம் இந்த நம்ம இதை எடுத்திருக்கோம்ல, இது வந்து ஒரு 1.5 கிலோலேருந்து 2 கிலோ அளவுக்கு தான் இருக்கணும். இதை விட கம்மியாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். சரி, இப்போ நம்ம தேர்வு செஞ்சுட்டோம். தேர்வு செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா நேர்த்தி பண்ணணும். நேர்த்தி பண்ணுறதுக்காக 2 இருக்குது. இயற்கை முறையில் பண்ணணும் அப்படின்னா ட்ரைகோடெர்மா விரிடே வச்சு செய்யலாம். கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க ட்ரைகோடெர்மா விரிடே. இப்போ ட்ரைகோடெர்மா விரிடே எவ்வளோ செய்யணும் அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம்ன்ற அளவுக்கு கலக்கணும். இப்போ நான் கலக்கிறேன். இப்போ நம்ம வந்து 1 லிட்டர் தண்ணி நான் அதில் எடுத்திருக்கேன். இப்போ 10 கிராம்ன்ற அளவுக்கு நம்ம இதில் போட்டு கலக்கணும். நல்லா கலக்கிடணும். கலக்கினதுக்கப்புறம் நம்ம தயார் பண்ணி வச்சிருக்க சக்கரை இருக்குல்ல, அந்த சக்கரை வந்து இப்படி போட்டு இப்படி வந்து ஊற வைக்கிறீங்க. ஊற வைக்கிறது எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுட்டு நீங்கள் எடுத்து நடவு செஞ்சால் ரொம்ப நல்லது. நம்ம வந்து நோயெல்லாம் கட்டுப்படுத்தும். அடுத்தது வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது. அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா களிமண் தேவை, அதுக்கப்புறம் கார்பன் டசிம், கார்போஃபியூரான், இவ்வளோதாங்க தேவை. ஃபஸ்ட்டு களிமண் எப்படி களிமண்ணை வந்து ஸ்லர்ரி மாதிரி ஒரு சேர் மாதிரி நம்ம தயார் பண்ணணும். அதுக்கு எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா இப்போ 4 பங்கு களிமண் எடுத்தீங்க அப்படின்னா 5 பங்கு தண்ணி அப்படின்ற அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ நாங்கள் வந்து செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ நல்லா போட்டு இதை கலக்கணும். இந்த 4 பங்கு களிமண்ணில் 1 பங்கு கார்பன் டசிம் அப்படிங்கிற அளவுக்கு போட்டு இதை திரும்ப கலக்கணும். இதில் போட்டாச்சு. இது போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம அதை ரெடி பண்ணி வச்சோம்ல சக்கரை, ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சோம்னா அந்த சக்கரை வந்து உள்ளே டிப் பண்ணி வைக்கணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்படி நல்லா ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி இப்படி நல்லா டிப் பண்ணி எடுத்துடுறோம். களிமண் கார்பன் டசிம் போட்டு நம்ம ஸ்லர்ரியில் முக்கி எடுத்துட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்னா கார்போஃபியூரான் வச்சு இது பண்ணணும். அதுக்கு எவ்வளோனா ஒரு கன்றுக்கு 40 கிராம்ன்ற அளவுக்கு கார்போஃபியூரான் வந்து போடணும். இது எப்படின்னா மேலே தூவணும், இப்படி ஃபுல்லாக தூவிடணும், அவ்வளோதான். தூணதுக்கப்புறம் நிழலில் உலர வைக்கணும். நிழலில் உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் நடவு செஞ்சோன்னா ரொம்ப நல்லது. சரி, நம்ம இவ்வளோ பண்ணுறோமே, இதனால் என்ன பயன்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ வந்து வாழையில வந்து அதிகமாக வாடல் நோய் வந்து பரவிட்டு இருக்கு. அந்த வாடல் நோயை வந்து இது நான் ரொம்ப நல்லா கட்டுப்படுத்தும். அதே போல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கன்று தேர்வு செய்கிறப்ப நம்ம இதை சீவி பார்க்கும்போது அதில் நோய்வாய்ப்பட்டிருந்தா ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நூற்புழு தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும் வாழையில, அதையும் வந்து இது ரொம்ப நல்லா கட்டுப்படுத்தும். இதுதாங்க இதனுடைய பயன்கள். நான் சொன்ன பதிவு வந்து எல்லா விவசாயிகளுக்கும் பயன்படும் நான் நம்புகிறேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சனூரில் இருக்கிற வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையமில் பயிலும் நான்காம் மாணவி. என் பேர் சுஷ்மிதா சிந்தா. எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ எது பற்றி சொல்ல போகிறேன்னா, எல்சிசி அப்படின்னா என்னன்னா லீஃப் கலர் சார்ட். இது தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா இலைவண்ண அட்டைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, தலைச்சத்து வந்து குறைச்சலாக இருக்குது, இதான் கம்மியாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம இதை எல்சிசி யூஸ் பண்ணி நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த சார்ட்ல வந்து 6 விதமான கலராக தெரியுது. அடர் பச்சையிலேருந்து மஞ்சள் பச்சை வரைக்கும். 4, 5, 6ன்னா அடர் பச்சையாக தெரியுது.
1, 2, 3ல் நமக்கு வந்து மஞ்சள் கலரில் தான் தெரியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இலையோட மூணாவது இலை மட்டும்தான் எடுக்கணும். எடுக்கும் போது நம்மளோட நிழல் தான் பட்டணும்.
14 நாள் இல்லைன்னா 21 நாள் நட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போய் இந்த எல்சிசி வச்சு பார்க்கணும். இது எத்தனை மணிக்கு பார்க்கணும் அப்படின்னா 10 மணிக்குள்ளே பார்க்கணும். காலையில் 10 மணிக்குள்ளே பார்த்துட்டு இது வந்து சூரியனோட நிழல் படக்கூடாது இதுக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட நிழல் வச்சு தான் நம்ம பார்க்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா தெரியுது லீஃப் எந்த கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு. இது வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம பார்க்கலாம். அது எப்போ வரைக்கும்னா பூ பூக்கிறது வரைக்கும் பார்க்கணும்.
ஒரு இடத்துல மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு ஏக்கர்ல 10 இடத்துல நம்ம பார்க்கணும். இதோட யூஸ் என்னன்னா, இப்படி பார்க்கும்போது நம்ம வந்து நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் யூரியா அதிகமாக போட தேவையில்லை. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் போடனா போதும். இப்போ வந்து சில பேர் கேட்பாங்க, நிறையா வெரைட்டி இருக்குல்லம்மா, அப்போ எப்படி நம்ம போடலாம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. இப்போ வந்து எல்லா வெரைட்டிக்கும் ஒரே நம்பர் தான் பார்க்கலாம். ஒரு வெரைட்டி மட்டும்தான், அது வந்து ஒயிட் பொன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மட்டும் 4வது நம்பர் பார்த்துட்டு 4வது நம்பர் இருந்துச்சுன்னா நம்ம வந்து யூரியா அப்ளை பண்ணணும். இது வந்து விவசாயத்திற்கு ரொம்ப யூஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர்த்தி. நான் திருவண்ணாமலை மாவட்டம் வாழவச்சனூரில் உள்ள அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் 4ஆம் ஆண்டு படிக்கிறேன். இப்பொழுது ஜீவாமிர்தம் எப்படி பண்ணுவது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இயற்கை விவசாயத்தில் உயிர் நாடியாக விளங்குறது தான் ஜீவாமிர்தம். இந்த ஜீவாமிர்தம் எப்படி செய்யறது, செய்வதற்கு என்னென்ன பொருள் எல்லாம் வேண்டும், இதை எத்தனை நாட்கள் பயன்படுத்தலாம், இதை எப்படி அப்படின்றத நம்ம இப்பொழுது பார்ப்போம். முதல்ல நம்ம ஜீவாமிர்தம் செய்வதற்கு ஒரு நல்ல வாளியை எடுத்துக்கணும். இந்த வாளியில 5 கிலோ சாணியை போடணும். நான் சொல்கிற ரேஷியோ எல்லாமே ஒரு மினிமம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு ஜீவாமிர்தம் செஞ்சுக்கலாம். இது ஒரு வளர்ச்சி ஊக்கி, பயிர் நல்லா வளர்றதுக்காக வேண்டி இதை போடணும். இது ஒரு இயற்கை முறையில் 5 கிலோ சாணத்தை நம்ம ஒரு வாளியில் போடணும். சாணியை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு 50 லிட்டர் தண்ணியை நம்ம இதில் ஊற்றணும். தண்ணி பார்த்தோம்னா ஊற்றிட்டோம். குறிப்பாக என்ன பண்ணணும்னா இந்த கட்டிகள் எல்லாம் நல்லா உடையிற மாதிரி நம்ம நன்றாக இதை கையாலே கலக்கணும். கையில் கலக்கணும்னா இந்த கட்டிகள் எல்லாம் நன்றாக உடையும். அடுத்தது 5 லிட்டர் நாட்டு மாட்டு கோமியத்தை நம்ம இதனுடன் கலக்கணும். குறிப்பாக சொல்ல போகணும்னா நாட்டு மாட்டு கோமியம் பழையதாக இருந்ததுன்னா மிக நல்லது. இதுவும் நன்றாக இப்படி கலக்கி கொள்ள வேண்டும். கலக்கிட்டு பயிர் வகை மாவு அதில் 1 கிலோ கலக்கணும். நுண்ணுயிர் பெருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. கலக்கிட்டு அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, அது 1 கிலோ நம்ம இதில் போட்டு கலக்கணும்.
நாட்டு சர்க்கரையும் வந்து இப்படி கலக்கணும். அப்புறம் வரப்பு மண் இருக்கு இல்லையா, வரப்பு மண்ணை எடுத்து இதனுடன் வந்து நம்ம கொட்டி கலக்கணும். குச்சி வச்சு கலக்கலாம். இப்படி வந்து நம்ம கலக்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா வலது புறமாக தான் கலக்கணும். குறிப்பாக இடதுபுறம் நம்ம வந்து கலக்கக்கூடாது. இது வந்து ஆங்கிலத்தில் கிளாக் வைஸ் டைரக்ஷன்னு சொல்லுவாங்க. இப்படி வலதுபுறம் வந்து ஒரு குச்சி வச்சு நல்லா வந்து கலக்கி விடணும். இவ்வளோதாங்க ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் வந்து இப்போ வந்து தயாரிச்சிட்டோம். இது வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னா ஒரு நிழலில் வந்து 3 நாளைக்கு வந்து நிழலில் வைக்கணும். இதை வெயிலில் வச்சோம் அப்படின்னா இது வந்து நுண்ணுயிர் பெருக்கிறது இல்லையா, வெயிலில் வச்சோம் அப்படின்னா நுண்ணுயிர் பெருக்கிறது எல்லாமே வந்து செத்து போயிடும். இது வந்து நிழலில் தான் வைக்கணும். அப்படி நிழலில் வைக்கும் பொழுது காற்று புகாதபடி வந்து சுற்றி வந்து ஒரு துணி மூலியமாக வந்து நம்ம வந்து கவர் பண்ணி நிழலில் வந்து ஒரு 3 நாள் வந்து வைக்கணும். இதை வந்து நம்ம ஜீவாமிர்தம் தயாரிச்சுட்டு 3 நாளைக்கு நிழலில் வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஒரு துணி போட்டு காற்று புகாதபடி நிழலில் வைக்கணும்னு சொன்னேன். இந்த 3 நாளைக்குமே நம்ம வந்து 3 வேளையும் வந்து கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வந்து கலக்கி விட்டுட்டே இருக்கணும். காலை, மதியம், மாலை. காலையில் 6 மணிக்கு, மதியம் 1 மணிக்கு, திருப்பி மாலையில் 6 மணிக்கு அப்படின்னு வந்து 3 வேளையுமே நம்ம வந்து அந்த 3 நாளைக்குமே கலக்கி கொண்டே இருக்க வேண்டும். இது வந்து அந்த தயாரிப்பு நிலை வந்ததுக்கு அப்புறமேட்டா இந்த ஜீவாமிர்தத்தை வந்து 7 நாட்கள் வரை நாம் பயன்படுத்தலாம். 7 நாட்களுக்கு பிறகு ஜீவாமிர்தத்தை நாம் பயன்படுத்தக்கூடாது. இந்த ஜீவாமிர்தத்தை வந்து பயிரில் நேரடியாக தெளிக்கக்கூடாது. எப்படி தெளிக்க வேண்டும் என்றால் 20 லிட்டர் தண்ணீருடன் ஜீவாமிர்தத்தை கலந்து பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். ஜீவாமிர்தத்துடைய பயன்கள் பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம வயல்ல தெளிக்கிறதால 15 அடியில இருக்கக்கூடிய மண்புழுகள் எல்லாமே வந்து துள்ளி எழுந்து மண்ணை கிளறி கொண்டு மேலே வந்துடும். அப்போ மேலே வரதால மண்ணுடைய வளம் வந்து அதிகமாக இருக்கும். மண்ணுடைய வளம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஜீவாமிர்தம் வந்து தெளிக்கிறதால நுண்ணுயிர்களுடைய வளர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா அதிக அளவுல இருக்கும். இந்த ஜீவாமிர்தத்தை எந்த மண்ணில் நம்ம தெளிச்சாலுமே அது எந்த வகை மண்ணாக இருந்தாலும் அது ஒரு சத்துள்ள மண்ணாக வந்து ஜீவாமிர்தம் நமக்கு வந்து தரும். இப்போ செயற்கை மருந்துகளை நீங்க பயன்படுத்துறதை விட இப்போ இயற்கை மூலமா அந்த ஜீவாமிர்தத்தை தெளித்தீங்க அப்படின்னா மண் வளமும் பெருகும், நமக்கு வந்து ஒரு சத்தான உணவும் நமக்கு வந்து கிடைக்கும். இது அனைத்து விவசாயியும் இந்த ஜீவாமிர்தத்தை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உலகத்தில் உயர்ந்தவன் ஒருவன் தான். உழுது விதைத்து அறுத்து உலகத்துக்கே சோறு போடுபவன் தான் உயர்ந்தவன். உழுவோம், உழைப்போம், உயர்வோம். நன்றி.